ஓம் உயிரான ஈஸ்வரா, ஓம் துருவ நட்சத்திரத்து பேரருள் பேரொளி, ஓம் வெள்ளி விழாகம் பத்ரேஸ்வரி அம்மா துணை. பாலாற்றங்கரையில அமைஞ்சிருக்கிற அரசர் கோவிலின் பெருமாள் சந்நிதியில கமலவரதராஜ பெருமாள் ஸ்ரீதேவி பூதேவி தாயாரோடு நின்ற திருக்கோலத்துல தரிசனம் தராரு. மூலவர் சால கிராமத்தால் உருவானவர். இந்த திருத்தலத்துல தாயாரை தான் முதல்ல தரிசிக்கணும். இந்த கோவிலின் கிழக்கு பார்த்த சன்னதியில தாயார் அருளாட்சி செய்யறாங்க. இந்த திருத்தலத்து தாயாருக்கு பேரு சுந்தர மகாலட்சுமி. அன்னை சுந்தர மகாலட்சுமி சகல செல்வங்களுக்கும் பொக்கிஷங்களுக்கும் தாய். அரசர் கோவில் சுந்தர மகாலட்சுமியின் வடிவம் ஆதி மூல லட்சுமியின் வடிவம். அதாவது 64 லட்சுமி அவதாரங்களின் ஆதி மூல வடிவம். அரசர் கோவில் குபேர சம்பத்து சக்தி கொண்ட கோவில். மேலும் சுந்தர மகாலட்சுமியின் அருளால் பல கோடி குபேர சக்திகள், ஐஸ்வர்ய சக்திகள், சுக்கிர சக்திகள், புதையல் சக்திகள், செழிப்பு சக்திகள் இந்த கோவில்ல நிறைஞ்சு இருக்கு. அரசர் கோவில் சுந்தர மகாலட்சுமி அன்னை வலது காலின் திருப்பாதத்துல 6 விரல்களோடு அருள் பாலிக்கிறாங்க. 6ஆம் எண் சுக்கிரரை குறிக்கும். சுக்கிரரின் தெய்வீக கட்டுப்பாட்டாளர் மகாலட்சுமி. அதாவது செழிப்பை தரும் சுக்கிரனின் சக்தியை கட்டுப்படுத்தி நெறிப்படுத்துபவர் மகாலட்சுமி தேவி. அதனால தான் எல்லா வெள்ளிக்கிழமைகளிலும் அரசர் கோவில் சுந்தர மகாலட்சுமி அன்னை சன்னதிக்கு சுக்கிரர் வந்து வழிபாடு செய்கிறார். சுக்கிரர் எந்த வடிவத்தில் இருப்பார் என்பது மனித உணர்தலுக்கு அப்பாற்பட்டது. ஆனா அரசர் கோவிலுக்கு வெள்ளிக்கிழமைகளில் வரும் பலருள் சுக்கிரரும் ஒருவர்.